யானை கத்தாழை பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த கத்தாழை எப்படி இருக்குன்னு பாருங்க.
மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பாக்குறோம்னா யானை கற்றாழையில நன்மை பாக்குறோம். இது வந்து என்னென்ன நன்மைன்னு பாத்தீங்கன்னா, தோல் சம்பந்தப்பட்ட நோய் ஏதாவது தோல் சம்பந்தப்பட்ட ஏதாவது இருந்ததுன்னா இதோட குருத்து தண்டு வந்து நீங்க சாப்பிட்டீங்கன்னா அது குணப்படுத்துறதுக்கு நல்லா இருக்குதுங்க. இது கல்லீரலுக்கு ரொம்ப நல்லதுங்க. கல்லீரல் ஏதாவது ப்ராப்ளம்னா இது சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா, அந்த தண்டு சாப்பிட்டீங்கன்னா கல்லீரலுக்கு அவ்வளோ நல்லதுங்க. இது வந்து நம்ம அந்த காலத்துல என்ன பண்றாங்கன்னா, இந்த கயிறு கட்டலுக்கு இந்த கயிறுக்கு பதிலா இதை வந்து நல்லா இது பண்ணி இதை கயிறா எடுத்து நம்ம அந்த காலத்துல பயன்படுத்திருக்காங்க. இந்த கயிறுக்கு இது அவ்வளோ நல்லதுங்க. கத்தாழையில வந்து இது தண்டு பகுதி வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு. வாங்க, அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோ பாக்குறோம். உங்களுக்கு இது வந்து பயனுள்ளதா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு அப்படியே போகாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.